நம்ம நாட்டில் மக்களுக்கு என்ன ஒரு பிரச்சனை வந்தாலும் சரிங்க, அவங்க முதல்ல தேடி போகிற இடம் வந்து காவல் நிலையம் தாங்க. அங்கே உள்ள காவலர்கள் தங்களுடைய பிரச்சனைகளை வந்து தீர்ப்பாங்க, நல்ல ஒரு நேர்மையான வழியில் உதவுவாங்க அப்படின்னு நினச்சிட்டு தாங்க ஒவ்வொரு மக்களுமே காவலாளிகளையும் சரி காவல் நிலையத்தையும் சரி மலை போல் நம்புவாங்க. ஆனால் இன்றைய காலகட்டத்தில் அப்படி தான் இருக்கான்னு கேட்டிங்கன்னா அப்படி சுத்தமாக இல்லைங்க. நான் வந்து எல்லா காவல் அதிகாரியுமே சொல்லலை, போலீஸ்காரங்கள்லையுமே நல்ல நேர்மையான போலீஸ் நிறைய பேர் இருக்காங்க. ஆனால் அந்த போலீஸ் அந்த காக்கி உடைக்கே கேவலப்படுத்துகிற மாதிரி நிறைய போலீஸ்காரங்க இருக்காங்க. அவங்க அந்த 1-2 போலீஸ் பண்ணுற தப்புனால மொத்த காவல் அதிகாரிகளுக்கும் சரி, மொத்த அந்த காக்கி சட்டை போட்ட ஆட்கள் எல்லாத்துக்குமே கெட்ட பேர் தாங்க. அந்த மாதிரி ஒரு காவல் அதிகாரி அந்த ஆளெல்லாம் நினச்சாலே அவனுக்கெல்லாம் தூக்கு தண்டனை கொடுத்தா கூட அடங்காதுங்க. அந்த லெவலுக்கு ஒரு கேவலமான ஒரு விஷயம் பண்ணியிருக்கான். நாளை பின்ன மக்களுக்கு எப்படிங்க காவல் அதிகாரியை வந்து நம்ப முடியும்? அந்த மாதிரி தாங்க அந்த ஆள் ஒரு விஷயத்த பண்ணி வச்சிருக்கான். என்ன நடந்துச்சு என்ன ஏதுன்னு சொல்லிட்டு நான் டீட்டெயிலாக வீடியோவில் சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வந்திருக்கீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அது போக நீங்கள் எந்த ஊர்லேருந்து இந்த வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன் யார் யார் எந்தெந்த ஊர்லேருந்து பார்க்குறீங்கன்னு சொல்லிட்டு. வாங்க என்ன சம்பவம் என்ன நடந்துச்சுன்னு சொல்லிட்டு விலாவரியாக பார்க்கலாங்க. திண்டிவனம் மாவட்டம் ஒரு கிராமத்தில் ஒரு குடும்பம் வசிச்சுட்டு வருதுங்க. அதில் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் அம்மா பொண்ணு மட்டும்தான். அந்த அம்மாவுக்கு வந்து கணவர் கிடையாது. அந்த பொண்ணு வந்து 10ஆம் வகுப்பு படிக்கிற ஒரு மாணவிங்க. அந்த பொண்ணுடைய பேர் வந்து நம்ம சொல்ல முடியாது, அந்த குடும்பத்தில் உள்ளவங்க யார் பேரையுமே நம்மளால் சொல்ல முடியாது. ஆனால் அந்த சம்பவத்துக்கு காரணம் யார் என்ன ஏதுன்னு சொல்லிட்டு நான் எல்லாத்தையுமே டீட்டெயிலாக உங்களுக்கு அப்கமிங்கில் நேமோடு சொல்லிடுறேன். ஸோ அந்த 10ஆம் வகுப்பு மாணவி வந்து அந்த பகுதியை சேர்ந்த ஒரு பள்ளியில் தாங்க படிச்சுட்டு இருக்கு. என்னதான் அந்த பள்ளியில் படிச்சுட்டு இருந்தாலும் கிராமத்துக்குள்ளேயே இருக்கிற பொண்ணு பார்த்தீங்கன்னா அந்த பொண்ணுக்கு வந்து என்ன ஆசைன்னா, நம்ம எத்தனை வருஷம் தான் இப்படி கிராமத்துக்குள்ளேயே இருக்க, நம்மளுக்கும் அந்த சென்னையை போய் பார்க்கணும், பீச்சை பார்க்கணும், ப்ளஸ் தேட்டருக்கெலாம் போகணும், மாலுக்கு போகணுன்னுலாம் ரொம்பவுமே ஆசைங்க. அந்த ஆசையை வந்து பக்கத்தில் உள்ள பொண்ணுங்க எல்லாருக்கிட்டேயுமே வந்து சொல்லி அது டெய்லி ஸ்கூலில் வந்து அப்படியே புலம்பிகிட்டு இருக்குமா. அது என்ன ஆயிருக்கு, கொஞ்சம் கொஞ்சம் நாளில் என்ன ஆயிருக்குன்னா அப்படியே அது வந்து 12ஆம் கிளாஸில் உள்ள ஒரு மாணவனுக்கு வந்து தெரிய வந்திருக்கு. இந்த மாதிரி அந்த 10ஆம் கிளாஸ் வகுப்பு படிக்கிற மாணவிக்கு வந்து இந்த மாதிரி ஆசைன்னு சொல்லிட்டு இந்த பையன் வந்து 2 பேருமே லவ்வர்ஸ்லாம் கிடையாதுங்க. இந்த பையனுக்கு ஒரு பாய் பெஸ்டி மாதிரி வச்சுக்கலாம், அதாவது ஒரு நல்ல ஃப்ரெண்டு, பாய் ஃப்ரெண்டு மாதிரி. அப்போ இந்த பையன் சொல்கிறான், நான் உன்னை சென்னைக்கெலாம் கூப்பிட்டு போகிறேன் அப்படி இப்படின்னு சொல்லி அந்த பொண்ணை வந்து இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுறாங்க. அப்போ அந்த பொண்ணும் இருந்துக்கிட்டு சரி நம்ம இவங்க கூட சென்னைக்கு போவோம் அப்படிலாம் அந்த பொண்ணு யோசிக்குது. அந்த பொண்ணை பொறுத்தளவு என்னென்னா அந்த வயசில் வந்து அந்த பொண்ணுக்கு எது நல்லது எது கெட்டது எது சரி எது தவறுன்னு தெரியலை. அது வந்து அப்படி அந்த எல்லாரும் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுறாங்க பாருங்கள். இப்போ இன்ஸ்டாகிராமில் எல்லாமே பார்க்க பார்க்க அந்த பொண்ணுங்களுக்கு ஆசை வந்து அந்த பொண்ணு வந்துட்டு முடிவு பண்ணிட்டு இவங்க கூட சென்னைக்கு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ அவன் என்ன சொல்கிறான்னா, இந்த மாதிரி நீ காலையிலே வந்துடு உங்கள் வீட்டிலேருந்து ஸ்கூலுக்கு போகிறேன்னு சொல்லிட்டு நானும் வந்துடுறேன், நீ வந்ததுக்கப்புறம் நீ என் கூட பைக்கில் ஏறு, நம்ம ரெண்டு பேரும் டேரெக்டாக சென்னைக்கு போயிடுவோம், போயிட்டு மாலு பார்க்கு பீச்செல்லாம் சுற்றிட்டு திரும்ப வீட்டுக்கு வரும்போது கரெக்டாக ஒரு 5 மணிக்கெலாம் நம்ம கரெக்டாக வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பையன் சொல்கிறான். இந்த பொண்ணுக்கும் வந்து இந்த ஐடியா பிடிச்சிருக்கு. சப்போஸ் முன்ன பின்ன லேட்டானா கூட நம்ம ஸ்பெஷல் கிளாஸு அப்படி இப்படின்னு சொல்லி மழுப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு 2 பேருமே பிளான் பண்ணுறாங்க. இந்த பொண்ணுக்குமே இந்த பிளான் பிடிச்சி போச்சு. 2 பேரும் இதை எக்ஸிக்யூட் பண்ணலாம் அப்படின்னு முடிவு பண்ணுறாங்க. அந்த பையன் 12ஆம் வகுப்பு படிக்கான் தெரியுமா, அந்த பையன் வந்து வீட்டில் வந்து ஸ்கூலுக்கு போகிறேன்னு சொல்லிட்டு பைக் எடுத்துகிட்டு வாரான். அதே மாதிரி இந்த 10ஆம் கிளாஸ் படிக்கிற பொண்ணும் வந்து அவங்க அம்மா வந்து ரொம்பவுமே இன்னசென்ட் பார்த்தீங்களா, எதுவுமே தெரியாத அவங்க அம்மா கிட்ட வந்து நான் வழக்கம் போல் ஸ்கூலுக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லி போய் சொல்லிட்டு இந்த பொண்ணு போகிறா. கரெக்டாக தெருமுனை அந்த சைடு கிட்ட போனதுக்கப்புறம் இவன் பைக்கில் வாரான். இந்த பொண்ணு ஏறிட்டா. யாரும் பாத்துறதுக்கு முன்னாடி சீக்கிரம் போயிடணும்னு சொல்லிட்டு யாராவது பார்க்காங்களான்னு அக்கம் பக்கம் பார்த்துட்டு 2 பேரும் டக்குன்னு போயிட்டாங்க. போனதுக்கப்புறம் தான் என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, டைரெக்டாக சென்னைக்கு பெய்யாச்சு. சென்னைக்கு போனதுக்கப்புறம் நல்லா பார்க்கு, பீச்சு, தேட்டருன்னு சொல்லிட்டு நல்லா ஊரை சுற்றி ஆகுதுங்க. ஊரை சுற்றுனதுக்கப்புறம் இந்த இடத்துல 2 பேரும் பிளான் போட்டது என்னது, 5 மணிக்கெலாம் போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இவங்க நினச்சி கூட பார்க்க முடியாத ஒரு எதிர்பாராத ட்விஸ்ட்டு ஒன்று நடந்திருக்கு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, இவங்க வந்து சொன்ன டயத்தில் சென்னையிலேருந்து கிளம்ப முடியலை. இவங்க ஃபஸ்ட் டைம் போனனால ரொம்பவுமே எக்ஸைட் ஆகி நிறைய இடத்த சுற்றிட்டாங்க பயமே இல்லாமல். இதனால ரொம்பவுமே டைம் ஆகிட்டு கடைசியில் என்ன பண்ணனே தெரியாமல் இவங்க வந்து வீட்டுக்கு ஸ்பீடாக போயிட்டு இருக்கும்போது பைக் வந்து ரிப்பேரும் ஆகிட்டு. அப்போ வேறு வழியே இல்லை, ஒன்றுமே பண்ண முடியாமல் பைக்கையுமே ரிப்பேர் பார்த்துட்டு இருக்காங்க. இதுக்கு நடுவில் என்ன ஆகுதுன்னா, திண்டிவனத்தில் உள்ள அம்மா வந்து தன்னுடைய பொண்ணை காணும், 4:30 ஆனாலே ஸ்கூல் விட்டு வந்துடுவாள், என்ன ஆளை காணும்னு சொல்லி ரொம்பவுமே பயப்பட ஆரம்பிக்கிறாங்க. அக்கம் பக்கம் எல்லாத்துலேயும் கேட்க ஆரம்பிக்கிறாங்க. ஸ்கூலில் கேட்கும்போது தன்னுடைய பொண்ணு வந்து வரவே இல்லை அப்படிங்கிற ஒரு நியூஸும் வந்து தெரிய வருது. அந்த அம்மாவுக்கு வந்து என்ன பண்ணனே தெரில. உடனே எல்லார்கிட்டையும் சொல்கிறாங்க. நிறைய பேர் சேர்ந்து போலீஸ் ஸ்டேஷனில் போய் கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க. இந்த மாதிரி காலைல ஸ்கூலுக்கு போகிறேன்னு சொன்ன பொண்ணு ஸ்கூலுக்கே போகல, பிள்ளைய ஆளை காணும்னு சொல்லிட்டு அந்த தாயானவ ரொம்பவுமே பயப்பட ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இதுக்கு நடுவில் என்ன ஆகுதுன்னா, இதுங்க ரெண்டும் வந்து சென்னையில் இருக்குது. பைக்கும் ரிப்பேரு, பைக்கை ரிப்பேர் பார்த்து முடிச்சாச்சு. இந்த பொண்ணுக்கு பயம், வீட்டில் மாட்டிப்போமா, ஐயோ என்ன பண்ணுன்னு தெரிலையேன்னு சொல்லிட்டு பயம். இந்த பொண்ணு வந்து வா வா சீக்கிரம் போவோன்னு சொல்லிட்டு 2 பேரும் போகிறாங்க. அப்படி போகும்போது தான் என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, பிரம்மதேசம் பகுதியை சேர்ந்த மன்னர்சாமி கோயில் அப்படிங்கிற ஒரு வட்டத்தில் உள்ள போலீஸ் ஸ்டேஷனில் வேலை பார்க்குறவர் தாங்க இளங்கோ. அந்த இளங்கோ வந்து அந்த டைமில் வந்து அந்த ரோந்து பணியில் ஈடுபட்டுட்டு இருந்திருக்காரு ஜீப்பில். அப்படி போகும்போது தான் இவங்க 2 பேரும் வந்து பைக்கில் வர்றதை பார்த்துருக்காங்க. பார்த்த உடனே அந்த இளங்கோ வந்து பைக்கை மறைச்சிருக்காரு. மறைச்சி நீங்கள் யார், என்ன, எங்கேருந்து வந்திருக்கீங்கன்னு ஒட்டி 2 பேருமே முன்னுக்கு பின் பதில் வந்து முரணாக சொல்லிகிட்டே இருந்திருக்காங்க. இளங்கோவுக்கு வந்து டவுட் வந்துட்டு இதுங்க ரெண்டு ஏதோ தேவையில்லாத வேலை பார்க்குதுன்னு சொல்லிட்டு உடனே அந்த காவல் அதிகாரி என்ன பண்ணுறாரு, நல்லா அதட்டுற குரல்ல யார் என்ன அப்படி இப்படின்னு கேட்கும்போது அந்த பொண்ணு நடந்த உண்மையை ஃபுல்லாக சொல்லிட்டு, என்னென்னா ஃப்ரெண்டு தான், நாங்கள் 2 பேரும் தான் வந்தோம், சென்னையை சுற்றி பார்க்கணும்னு போனோம், இப்படி கடைசியில் பைக்கெலாம் ரிப்பேர் ஆகி எங்களுக்கு வீட்டுக்கு போக டைம் ஆகிட்டு நாங்கள் இப்போ சீக்கிரம் வீட்டுக்கு போனோம் சார், எங்களை விட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு வந்து இளங்கோவன்கிட்ட வந்து சொல்கிறேங்க. அப்போவும் இளங்கோவன் என்ன தெரியுமா பண்ணுறாரு, இப்போதான் இளங்கோவனோட சுய ரூபமே வெளியே வருது. என்னன்னா, அவர் 1ஆம் நம்பர் காம கொடூரங்க. அவர் மேலே நிறைய அந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்குது. அவர் வந்து அந்த நேரத்தில் அது ஒரு 10ஆம் வகுப்பு படிக்கிற மாணவின்னு கூட பார்க்காம அந்த பொண்ணை வந்து இவருடைய யூஸ்க்காக யூஸ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு கேவலமான ஒரு எண்ணத்தில் வந்து யோசிக்கிறாரு. இதுக்காக என்ன பண்ணுறாருன்னு பார்த்தோன்னா, இந்த டைமில் இந்த மாதிரிலாம் சுற்றிட்டு இருப்பீங்களா, வச்சுட்டு இருப்பீங்களா, நீ ஒன்றும் இல்லைம்மா, நீ என் கூட வா, உன்னை நான் வந்து வீட்டில் சேஃப்டியாக விட்டுறேன் அப்படிங்காங்க. அந்த பையன் புடதையில் 4 தட்டு தட்டி அந்த பையனை வந்து வீட்டுக்கு போ அப்படின்னு சொல்லி அனுப்பி விட்டுறாருங்க. அந்த பையன் போயிட்டான். இப்போ வந்து சரி போலீஸ்காரங்க தானே அப்படின்னு சொல்லிட்டு அந்த 10ஆம் வகுப்பு மாணவி வந்து நம்பி அந்த பொண்ணு வந்து ஜீப்பில் ஏறுறாங்க. ஜீப்பில் ஏறும்போது இவர் வந்து அப்படியே பேசிக்கிட்டே இருந்திருக்காரு. என்னதான் இருந்தாலும் அவன் கூட இப்படிலாம் வராதம்மா, தப்புமா அப்புமா அப்படின்னு இப்படின்னு சொல்லி இவர் அப்படி என்ன பண்ணியிருக்காருன்னா, மெல்ல கையை கொண்டு போய் தொடக்கிட்ட வச்சிருக்காரு. அதுக்கப்புறம் தோளில் கையை தூக்கி போட்டிருக்காரு. அந்த பொண்ணுக்கு ஃபஸ்ட்டு ஃபுல்லாக டிஸ்கம்ஃபர்டபுளாகவே இருந்திருக்கு. ஏன்னா ஒருத்தங்க தொடும்போதே தெரியும்ல அவங்க குட் டச் எது பேட் டச் எதுன்னு சொல்லிட்டு. அப்படியே தொடுறவர் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த பொண்ணோட ட்ரெஸ்ஸுக்குள்ளேயுமே கையை கொண்டு போகிறாருங்க. இதை பார்த்து அந்த பொண்ணுக்கு வந்து இப்படிலாம் பண்ணிகிட்டு இருக்கீங்க, நீங்கள் ஒரு போலீஸ் ஆஃபீஸர்னு நம்பி வந்தால் இப்படி தான் பண்ணுவீங்க சார்னு சொல்லி அந்த பொண்ணு தட்டி விட்டு இவருக்கு வந்து டென்ஷன் அதிகமாயிட்டு. அப்போ அந்த பொண்ணு இருந்துக்கிட்டு திரும்பி என்ன தெரியுமா சொல்கிறா, என்னை வந்து தயவு செஞ்சு எங்கள் வீட்டில் விட்டுருங்க, இல்லைன்னா இங்கேனாலே இறக்கி விட்டுருங்க, இல்லைன்னா நான் குதிச்சிருவேன், இங்கேருந்து குதிச்சிருவேன் அப்படின்னு சொல்லியிருக்கான். இப்படி இவன் நிறைய விஷயம் பண்ணுறதுனால அவருக்கு வந்து டென்ஷன் ரொம்பவுமே அதிகமாகுதுங்க. யார்? இளங்கோவனுக்கு. அப்போ உடனே என்ன பண்ணுறாருன்னா, எடி நீ வந்து நல்லவன் மாதிரி பேசிகிட்டு இருக்காத, அவன் கூட ஊரை சுற்றிட்டு இருக்க, உங்கள் ரெண்டு பேத்துக்குள்ளே ஒன்றுமே நடந்திருக்காதுன்னு நினச்சிட்டு இருக்கியா, எல்லாம் பொய் சொல்லாதீங்க, சும்மா நாங்கள் ஊரை சுற்றுறோம் ஃப்ரெண்ட்ஸுன்னு சொல்லி பொய் சொல்லிக்கிட்டு இருக்காத, எல்லாம் இன்றைக்கி நடந்திருக்கும். பேசுனதுக்கப்புறம் என்ன ஆயிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த பொண்ணை வந்து போலீஸ் ஸ்டேஷன் இருக்குது தெரியுமா, அந்த போலீஸ் ஸ்டேஷனுக்கு பக்கத்தில் ஒரு பாழடைஞ்ச பில்டிங் இருக்காங்க. அந்த பில்டிங்க்கு கூப்பிட்டு போயிருக்காரு. அதாவது என்னென்னா, ஆல்ரெடி 5 மணிக்கு வரணும்னு முடிவு பண்ணாங்க. இப்படி நிறைய பிரச்சனைகள் ஆகிட்டு அந்த அம்மா வேற ஒரு பக்கம் தேடிட்டு இருக்காங்க. இது எல்லாத்துக்கும் நடுவில் வந்து நைட்டு ஃபுல்லாகவே ஆயிட்டுங்க, நைட்டுமே ஆயிட்டு. இதுக்கப்புறம் என்னென்னா, அந்த பில்டிங்குள்ளே கூப்பிட்டு போய் விடிய விடியங்க, அதாவது பொண்ணை வந்து என்ன பண்ணியிருப்பாருன்னு உங்களுக்கே தெரியும், அந்த வார்த்தையை சொல்ல விரும்பலை, விடிய விடிய இது பண்ணியிருக்காருங்க. அடிக்கடி அங்கே ஒரு தடவைன்னு சொல்ல முடியாது, என்ன லெவலுக்கு ஒரு கொடுமையான விஷயம் பண்ணக்கூடாதோ அவ்வளோ விஷயத்தையுமே வந்து பண்ணாராங்க. ஸோ இதுக்கப்புறம் அந்த பொண்ணை வந்து அழகாக கொண்டு போய் வீட்டில் விட்டுட்டாராம். என்னடா வீட்டில் விட்டுட்டாருன்னு யோசிக்கிறீங்க. ஏன்னா இந்த பொண்ணு மிடில் கிளாஸ்லேயும் லோவர் மிடில் கிளாஸ் ஃபேமிலி. அது போக இந்த மாதிரி தப்பு பண்ண பொண்ணு, அதாவது ஆல்ரெடி ஊர்லாம் சுற்றி வீட்டுக்கு தெரியாமல் தான் பண்ணியிருக்கா. இந்த மாதிரி பொண்ணை வந்து நம்ம அந்த இளங்கோவனுக்கு ஒரு தெனாவெட்டு, எதுவும் நடக்காது, இந்த பொண்ணு யார்கிட்டையும் போய் சொல்ல மாட்டா அப்படின்னு சொல்லி தைரியத்தில் அந்த பொண்ணை வந்து இது யார்கிட்டயா சொன்னேன்னா கொஞ்சம் செத்துட்ட பார்த்துக்க, உன் மேலே தேவையில்லாத கேஸெல்லாம் போட்டு உன் லைஃபே ஸ்பாயில் பண்ணிடுவேன் அப்படி இப்படின்னு சொல்லி மிரட்டி தான் அந்த பொண்ணை வந்து அந்த லெவலுக்கு வந்து அந்த ஆள் பண்ணியிருக்காரு. ஸோ இதுக்கப்புறம் என்னென்னா, இந்த மாதிரிலாம் மிரட்டினதுக்கப்புறம் இவ கண்டிப்பாக சொல்ல மாட்டா அப்படிங்கிற ஒரு தைரியத்தில் இருந்திருக்காரு. இதுக்கப்புறம் என்ன ஆகுதுன்னு பார்த்தோன்னா, எங்கடி போன அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய பொண்ணை பார்த்து கேட்கும்போது இவ வந்து ரொம்ப ஒரு மாதிரி ஒரு கொடூரமான கோலத்தில் இருக்கா.
அழுதுகிட்டே இருக்கா. ஸோ இவ வந்து டைரெக்டாக அவங்க அம்மா கிட்ட எல்லா உண்மையுமே சொல்லிட்டா. இந்த மாதிரி தான்மா, நான் உனக்கு தெரியாமல் உன்கிட்ட சொல்லாமல் நான் இந்த மாதிரி போயிட்டேன், சென்னையை பார்க்கணுங்கிற ஆர்வத்தில் நான் போயிட்டேன். ஆனால் இப்படி ஒரு போலீஸ்காரன் என்னை மறைச்சி உதவி பண்ணுறேன், உன்னை வீட்டில் விட்றேன்னு சொல்லி என்னை இந்த மாதிரி பண்ணிட்டாம்மா, என் வாழ்க்கையவே நாசமாக்கிட்டாமான்னு சொல்லி அந்த போலீஸ்காரனை பற்றி அவ்வளோ விஷயத்தையுமே அந்த அம்மா கிட்ட வந்து அந்த பொண்ணு சொல்லிட்டு, அந்த பொண்ணு சொன்னதுக்கு அப்புறம் அந்த அம்மா வந்துட்டு, இப்போ நம்மளுமே என்ன நினைப்போம், வீட்டோட மானம் போயிடக்கூடாது அப்படி இப்படின்னு சொல்லி அந்த அம்மா அந்த பிரச்சனையை மூடி மறைச்சிட்டாங்கன்னு தான் நினைப்போம். ஆனால் அந்த அம்மா அப்படி பண்ணாமல் தன்னுடைய பொண்ணுக்கு நடந்த போலீஸ் ஸ்டேஷனில் போய் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க. என்னென்னா, நேற்று நான் உங்கள்கிட்ட வந்து கம்ப்ளைண்ட் பண்ணேன் என் பொண்ணை காணும்னு சொல்லிட்டு, ஆனால் உங்கள் காக்கி சட்டை போட்ட அதே காவல் அதிகாரி என் பொண்ணை இந்த நிலைமைக்கு ஆளாக்கியிருக்கான், என் பொண்ணோட வாழ்க்கையே போச்சு அப்படின்னு சொல்லி அவன் மேலே அவ்வளோ தூரத்துக்கு எல்லாத்தையும் உண்மையை சொல்லி கேஸை கொடுத்துட்டாங்க. அந்த பொண்ணுமே அதோட சைடில் இருந்து நடந்த எல்லா விஷயத்தையுமே சொல்லிட்டு, அது போக அந்த 12ஆம் கிளாஸ் படிக்கிற பையன் இருக்கான் பாருங்க, அவனையும் கூப்பிட்டு வந்து வாக்குமூலம் கொடுக்க வச்சு எல்லாருமே எல்லா உண்மையும் சொல்லிட்டாங்க. இதனால அந்த விஷயம் வெளியே தெரிஞ்சு அந்த இளங்கோவன் காவல் அதிகாரி இருக்கான் பாருங்க, அவன் மேலே மக்களுக்கு பயங்கரமான ஒரு வெறுப்பு ஏற்பட்டு அவனை வந்து கைது செய்யணும் அப்படி இப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ அதுக்கப்புறம் என்னன்னா போலீஸ் செஞ்சு இப்போ வந்து கடலூர் சிறையில் வந்து அவனை வந்து அடைச்சிட்டாங்க. ஸோ இதுக்கப்புறம் என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா, அவன் வந்து கடலூர் சிறையில் இருக்கான். இன்னுமே அவனுக்கு என்ன தண்டனை என்ன ஏதுன்னு தெரியல. ஏன்னா அவனுடைய அதிகாரத்தையே அவன் வந்து துஷ்பிரயோகம் பண்ணியிருக்கான். ரொம்பவுமே கேவலமான, அதுவும் ஒரு 10ஆம் கிளாஸ் படிக்கிற பொண்ணுக்கு இந்த மாதிரி ஒரு கொடுமை, நாளை பின்ன எவனுக்கு தாங்க காவல்துறைக்கு மேலே ஒரு நம்பிக்கை வரும் சொல்லுங்களேன். சும்மாவே இப்போ வந்து காவல்துறையை வந்து நிறைய பேர் வித்தியாச வித்தியாசமாக போர்ட்ரேட் பண்ணுறாங்க. ஆனாலும் மக்கள் வந்து நம்புறவங்க நம்ப தான் செய்கிறாங்க. இந்த மாதிரிலாம் ஒரு விஷயம் நடந்துச்சுன்னா எவங்க காவல் அதிகாரியை வந்து மதிப்பான், எவன் நம்புவான்? என்ன இருந்தாலும் அந்த பொண்ணு மேலேயும் தப்பு தான். அந்த பொண்ணு வந்து அம்மா அப்பாவுக்கு தெரியாமல் அப்படி போயிருக்கக்கூடாது, பண்ணியிருக்கக்கூடாது. ஆனால் அது வயசு கோளாறுல அது போயிட்டு பண்ணிட்டு. ஸோ இதுக்கப்புறம் என்னென்னா அந்த பொண்ணோட லைஃப் தானே இப்போ போச்சு. நீங்களே யோசிச்சு பாருங்களேன், இந்த காவல் அதிகாரியால் மக்களை காப்பாற்ற வேண்டிய இடத்துல இருக்க அந்த பொறுப்புள்ள காவல் அதிகாரியே இந்த மாதிரி பண்ணும்போது அந்த இடத்துல எப்படி இருக்கும்னு யோசிச்சு பாருங்கள். ஸோ இந்த சம்பவத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அந்த இளங்கோவனுக்கு என்ன தண்டனை கொடுத்தா கரெக்டாக இருக்கும் அப்படிங்கிறதே மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நானும் தெரிஞ்சுக்கிறேன் உங்களுடைய கருத்தெல்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு.